சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல ஒவ்வொன்றுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும் வேண்டாம் அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கலையும் கரைக்கும் ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும் இனி எதையோ அரைக்கலாம் அதை ஃபாஸ்டா அரைக்கலாம் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீப தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று மூன்று முறை நீதிபதி உத்தரவிட்டும் திமுக அரசு அந்த உத்தரவை நிறைவேற்றவில்லை இந்த விவகாரம் தொடர்பாக சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் செய்திருக்கும் திமுக அரசு பார்லிமெண்டின் இரு சபையிலும் இந்த விவகாரம் பற்றி விவாதிக்க ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்தது லோக்சபாவில் ஒத்திவைப்பு தீர்மானத்தை ஏற்க சபாநாயகர் ஓம் பிர்லா மறுத்துவிட்டார் இருப்பினும் விவாதம் நடத்த கோரி திமுக மற்றும் கூட்டணி கட்சி எம்பிக்கள் அமளி செய்தனர் அந்த அமளிக்கு உடே அவர்களுக்கு மத்திய அமைச்சர் எல் முருகன் பதிலடி கொடுத்தார் திமுக அராஜகம் செய்வதாக வாங்கினார் திமுக அரசாங்கம் அங்க மக்களை வந்து வழிபடுறதுக்கு தடுத்து இருக்கிறாங்க ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு கூட ஹைகோர்டினுடைய ஆர்டரை தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடுனுடைய காவல்துறையும் மதிக்காம அங்க வந்து போக இருந்த மக்களை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க அங்க வந்து அவர்களுடைய வழிபாட்டு உரிமை அதற்கு பிறகு மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய பெஞ்ச் ஆர்டர் போட்ட பிறகு சிஎஸ்ஐ உதவியோட ஐம்பது சிஎஸ்ஐ கொண்டு போயிட்டு அவங்க தீபம் ஏத்த சொன்னாங்க ஆனால் அந்த தீபம் ஏத்த விதமா தடுத்து அங்க போறவங்க எல்லாம் கைது செய்து ஒரு அராஜக போக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அங்க இருக்கிற காவல்துறையும் மக்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்களுடைய வழிபாடு முருகர் பெருமான் வெற்றி சென்று வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் அந்த வழிபட்டு உரிமை காலங்காலமாக இந்து மக்கள் அங்கு சென்று வழிபாட்டு செய்து கொண்டிருக்கிறார் அவர்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுப்பதற்கு திமுக அரசாங்கம் ஓட்டுக்காக ஓட்டு வங்கி அரசியலுக்காக ஒரு சமுதாயத்தை குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை அவர்கள் தாஜா செய்ய வேண்டும் என்ற போக்கோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் சார் இது வந்து திமுக அரசாங்கம் ஒழுங்கு என்பது முழுமையாக சீர்குலைத்திருக்கிறது திமுக காவல்துறை சட்டம் ஒழுங்கை அங்கு இருக்கின்ற காவல்துறையினர் காவல்துறையினர் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதை வந்து செல்லுகின்ற

செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த இந்த நேரத்தில் மக்களுடைய ஒவ்வொருவரும் உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்னவோ அந்த தீர்ப்பை அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு இருக்க வேண்டும் ஜுடிசேரி மேல நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா ஜுடிசேரியில் சட்டத்தினுடைய ஆட்சி சட்டத்தினுடைய ஆட்சி மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றம் இரண்டு ஜட்ஜு சொன்ன பிறகும் கூட அவர்கள் அங்கு வந்து மக்களை செல்வதற்கு அனுமதிக்கவில்லை இது வன்மையாக அவர்கள் திமுக அரசாங்கமும் ஆகட்டும் திமுகவுடைய காவல்துறை போலீஸானது திமுக முழுமையான கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது மக்களுடைய வாழ்வாடு அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுள்ள இருபத்தி ஐந்தாவது இருபத்தி அஞ்சு ஒவ்வொருவருக்கும் கூட அடிப்படை உரிமையை கொடுத்திருக்கிறது ஒவ்வொருவரும் சுதந்திரமாக சென்று வழிபடுவதற்கான அடிப்படை உரிமை இருக்கிறது அந்த அடிப்படை உரிமையை தடுக்கின்ற அரசாங்கமாக திமுக அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது சார் என்று வந்து அங்கே ஸ்டேட்டில் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் அதை விட்டுட்டு இங்க வந்து வந்து அரசாங்கம் வந்து நம்மளுடைய ஹவுஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும் ஹவுஸை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டியது மட்டும் தான் ஹவுஸில் ஒரே செயலாக கண்டிப்பாக தங்கியூஸ் அவர்கள் அரசாங்கமும் சட்டத்தின்படி சட்டத்தின் படிஸ் அரசாங்கம் உயர்நீதிமன்றத்துக்கான சேவை பாதிக்க வேண்டும்